தீபம் அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கி வந்து 16வது வருட கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து நேர்காணல் மாணவ மாணவிகளை நேர்காணல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 15 வருஷம் மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் உதவித்தொகை வழங்கியிருக்கோம். இது வந்து 16வது வருட நேர்காணல் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
130 பேருக்கு மேலே இன்றைக்கி இன்டர்வியூ எடுத்து அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுடைய ஏழ்மை நிலை, அவங்களுடைய பேரண்ட்ஸு இருக்காங்களா இல்லையா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான உதவித்தொகை அமௌண்ட்டு வந்து நாங்கள் டிட்டர்மின் பண்ணுவோம்.
இந்த கல்வி பணியில் வந்து ப்ரொஃபஸர் முத்துக்குமாருங்கிறவர் தான் வந்து அவரோட இந்த ப்ராஜெக்ட் எடுத்து லீட் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம். எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அவங்களையும் இங்கே வர வச்சு அந்த ஜென்யூனிட்டி ஆஃப் the அப்ளிகேஷனை வந்து நம்ம பார்த்து இந்த ஹெல்ப்பை வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஃபஸ்ட்டு பேரண்ட்டு தாய் அல்லது தந்தை இல்லாதவங்க, அப்புறம் அந்த ஃபேமிலியில் பெற்றோர் ஆதரவற்று இருப்பாங்களா அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு, ரொம்ப நல்லா ஒரு 80%க்கு மேலே 10th 12th எல்லாம் 80%க்கு மேலே எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப புவராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அவங்கள இன்டர்வியூ பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோம்.
தீபம் அறக்கட்டளையின் நிறுவனர் முனைவர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின், அவர்தம் துணைவியார் திருமதி புஷ்பா பாலகிருஷ்ணன் அவர்களின் சீரிய முயற்சியினால் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு சுமார் 80 லட்சம் ரூபாய் அளவு வரைக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறோம்.
வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. தீபம் அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கி வந்து 16வது வருட கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து நேர்காணல் மாணவ மாணவிகளை நேர்காணல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியைகள் மற்றும் தன்னார்வ தொண்டு உள்ளங்கள் படைத்தவங்கெல்லாம் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க மூலியமாக இப்போ வந்து நேர்காணல் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷம் வந்து நாங்கள் நிறையா வருஷந்தோறும் ஒரு 100 பேருக்கு மேலே நிறைய, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட ரொம்ப ஏழ்மை நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவ மாணவிகளை நல்ல படிப்பு அறிவு இருந்தும் அவங்களால இயலாத கல்லூரி படிப்பை வந்து தொடர முடியாத அளவுக்கு இருக்கிற மாணவிகளாக பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி இது வரைக்கும் 15 வருஷம் மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் உதவித்தொகை வழங்கியிருக்கோம். இது வந்து 16வது வருட நேர்காணல் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 85 லட்சம் வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் வந்து கல்வி உதவித்தொகையாக தீபம் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த நேர்காணல் மூலியமாக நிறைய பேர், நிறைய மாணவ மாணவிகள் வந்து நல்ல முறையில் கல்வி பயின்று இன்றைக்கி மிகப்பெரிய நல்ல ஒரு நிலைமையிலும் இருக்காங்க. காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இந்த சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு வந்து பல நன்கொடையாளர்கள் வந்து நன்கொடை பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த எங்களுடைய தீபம் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய நிதி மூலமாக தான் இன்றைக்கி பல மாணவிகள் இன்றைக்கி நல்ல நிலைமையில வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கல்வி உதவித்தொகை வந்து இன்றைக்கி ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நன்றி.
வணக்கம். தீபம் அறக்கட்டளை வேளச்சேரி இன்று 15ஆம் தேதி கல்வி உதவித்தொகைக்காக இன்டர்வியூ நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது 15 ஆண்டுகள் தொடர்ந்து நிதி உதவி வழங்கிட்டு இது இப்போ 16வது ஆண்டாக இன்டர்வியூ நடத்திகிட்டு இருக்கோம். இப்போ 130 பேருக்கு மேலே இன்றைக்கி இன்டர்வியூ எடுத்து அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுடைய ஏழ்மை நிலை, அவங்களுடைய பேரண்ட்ஸு இருக்காங்களா இல்லையா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான உதவித்தொகை அமௌண்ட்டு வந்து நாங்கள் டிட்டர்மின் பண்ணுவோம். இது வரைக்கும் 15 வருஷம் கொடுத்துருக்கோம். 80 லட்சத்துக்கு மேலே உதவித்தொகை வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து டோனர்ஸு நிறையா பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த உதவித்தொகையெல்லாம் வாங்கி நம்ம வந்து இவங்களுக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் இப்போ 16th year இதுலேயும் வந்து 130 பேர். இது ஃபஸ்ட்டு பேஜு. இதை இல்லாமல் இன்னும் நெக்ஸ்ட்டு 2 பேஜ் வந்து இன்டர்வியூ எடுத்து பண்ணுவோம். அதெல்லாம் வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணி வீடியோ பார்த்து அவங்களுக்கு அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான உதவித்தொகைகளை வழங்குவோம். வருஷத்துக்கு வந்து ஒரு 6 லட்சத்துக்கு மேலே 7 லட்சம் இப்படி வந்து நம்ம உதவித்தொகை வழங்கிட்டு இருக்கோம். என்னுடைய பேர் திருநாவுக்கரசு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி இந்த தீபம் அறக்கட்டளையில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் உதவி செய்கிறாங்க. எல்லாரும் நன்றி. இதை பார்க்கறவங்க முடிஞ்சளவு நீங்களும் உதவி செய்யுங்க.
இந்த தீபம் அறக்கட்டளை ஒரு 28 வருடங்களாக வள்ளலார் வழியில் அன்னதானத்தை தான் பிரதானமாக பண்ணிகிட்ருக்கோம். இதனோட நிறுவனர் வந்து அவரோட ஆரம்ப காலத்தில் அவரோட சிறு வயதில் அவரோட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நிலைமையிலேருந்து முன்னுக்கு வந்தவர். அதனால் இந்த சாப்பாடு, இந்த பசி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பசியால் இருக்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது இந்த நிறுவனம். அவர் சின்ன வயசில் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு படிக்க வசதி இல்லாமல் இருந்ததுனால இந்த தீபம் ட்ரஸ்ட்டை வந்து ஒரு அன்னதான அமைப்பாகவும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு அமைப்பாகவும் வந்து ஆரம்பித்தாங்க. முதல்ல வந்து வெறுமனே ஒரு கஞ்சி கொடுக்கறது தான். ஒரு சொந்த இடம் இல்லாமல் அந்தந்த ஒரு எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு கஞ்சி கொடுக்க ஆரம்பித்தாங்க ஃபஸ்ட்டு. அப்படி ஆரம்பிச்சது தான் இது. டெய்லி காலையில் கஞ்சி, ஒரு வேளை கஞ்சி மட்டும் கொடுக்குற மாதிரி ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறம் நிறைய டோனர்ஸ், நன்கொடையாளர்களோட சப்போர்ட்னால கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. இது வந்து வள்ளலார் வழியில் பசிச்சவங்க எல்லாருக்கும் சாப்பாடு, இருக்கவங்க இல்லாதவங்க, பணக்காரங்க ஏழை, அந்த மாதிரியெல்லாம் ஒரு பாகுபாடு கிடையாது. யார் பசின்னு வந்துட்டாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் ஆரம்பித்தது. இந்த எண்ணத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்களும் உறவினர்களும் இவங்க எல்லாம் நன்கொடையாளர்களும் கொடுத்த ஒரு உதவினால இது வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு கவர்னர் கையாலையும் ஒரு முதலமைச்சர் கையாலையும் அவார்டு விருது வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இந்த கல்வி பணியில் வந்து ப்ரொஃபஸர் முத்துக்குமாருங்கிறவர் தான் வந்து அவரோட இந்த ப்ராஜெக்ட் எடுத்து லீட் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம். அவர் வந்து அவரோட பணி வேலைகளுக்கு நடுவில் இந்த ப்ராஜெக்ட்டுக்காக அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஸ்க்ரூட்னி பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஒரு எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அவங்களையும் இங்கே வர வச்சு அந்த ஜென்யூனிட்டி ஆஃப் the அப்ளிகேஷனை வந்து நம்ம பார்த்து இந்த ஹெல்ப்பை வந்து கொடுத்துட்ருக்கோம்.
வணக்கம், என்னோடய பேர் பூவழகன். இங்கே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன். கல்வி உதவியை பொறுத்தவரையில் ஒரு 15 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். 15 வருஷத்தில் ஒரு 1030 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அமௌண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 லேக்ஸ்க்கு மேலே கல்வி உதவியை வந்து மாணவர்களுக்கு வழங்கியிருக்கோம். இதில் இப்போ ஒவ்வொரு இயரும் எப்படின்னா நம்ம ஏப்ரல் மாதம் வந்து ஆன்லைனில் நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறோம். அதில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து அப்ளை பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி நம்ம லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் இயர் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாகவும் இன்டிமேட் பண்ணிடுறோம். நம்ம வாட்ஸ்அப்பு, சோசியல் மீடியா அத்தனை இதுலேயும் நம்ம வந்து இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து பப்ளிக்காக நம்ம தெரியப்படுத்துகிறோம். அதில் பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு 150 54 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு லெவலில் ஸ்க்ரூட்னி பண்ணிவிட்டு நம்ம ஒரு 100 பேருக்கு மட்டும் 101 பேருக்கு இன்டர்வியூக்காக நம்ம வர சொல்லியிருக்கோம். அவங்களையும் எப்படி முன்னுரிமை கொடுத்துருக்கோம்னா, ஃபஸ்ட்டு பேரண்ட், தாய் அல்லது தந்தை இல்லாதவங்க, அப்புறம் அந்த ஃபேமிலியில் பெற்றோர் ஆதரவிட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு, ரொம்ப நல்லா ஒரு 80%க்கு மேலே 10th 12th காலேஜில் எல்லாம் 80%க்கு மேலே எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப புவராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அவங்கள இன்டர்வியூ பண்ணிவிட்டு பேரண்ட்டோட ஸ்டூடெண்ட்டு பேரண்ட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு தனித்தனியாக அவங்கக்கிட்ட அவங்க கொடுத்த தகவல் எல்லாமே கரெக்டாக அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோம். இது ஒவ்வொரு இயருமே அந்த உதவியோட அமௌண்ட் வந்து டைரெக்டாக காலேஜுக்கு தான் போகிற மாதிரி நம்ம அமைப்பு வச்சுருக்கோம். அந்த ஸ்டூடெண்ட் தனிப்பட்ட நபர்களுக்கு யாருக்கும் நம்ம கொடுக்கறது இல்லை. நன்கொடையாளர்களும் பெருமளவு சப்போர்ட் பண்ணுறதுனால 15 வருஷமாக சிறப்பாக இந்த பணி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நிறுவனர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி அனைத்து சேவைகளையும் தீபம் அறக்கட்டளையில் மிக சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நன்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தீப அறக்கட்டளையிலேருந்து நான் ஒரு 15 வருஷமாக இருக்கோம்.
ஐயா தான் எங்களுக்கு, பாலகிருஷ்ண ஐயா தான் எங்களுக்கு எல்லாமே. ஒரு இந்த வேளச்சேரியில் ஒரு வள்ளலாருன்னு ஒன்று அறிமுகப்படுத்தியது ஐயா தான். அவர் மூலியமாக தான் இப்போ நாங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அன்ன தர்மம்லாம் பண்ணுறது, கல்வி உதவி பண்ணுறது, ஹோமுக்கெலாம் போயிட்டு நாங்கள் செய்கிறது எல்லாமே ஐயாவுடைய சொல்லி கொடுத்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணும்போது எனக்கு நான் கம்பெனியில் வந்து ஆர்கிட் என்ற கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300 டோனர் இருந்தாங்க. 300 பேருக்கிட்டேயும் 100 ரூபா, 50 ரூபா, 500 ரூபான்னு வசூல் பண்ணுவேன். வசூல் பண்ணி என்னால் முடிஞ்சதை தந்து அரிசி, இப்போ புயல் வந்தது, தானே புயலுக்கெல்லாம் ஒரு 50 மூட்டை 100 மூட்டை அரிசிலாம் கலெக்ட் பண்ணிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் அப்போ கம்பெனியில் இருக்கும்போது. இப்போ எனக்கு சுச்சுவேஷனால் அந்த கொரோனாவுக்கு அப்புறம் என்னை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து என்னால் முடிஞ்சது இந்த வெளியே வெஜிடபிள் சப்ளை பண்ணுன்றதுனால என்னால் முடிஞ்ச வெஜிடபிள்லாம் நான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம இந்த வேலன்னூர் என்டர்பிரைஸ் அவங்க போதுமான கொடுக்குறாங்க. அப்புறம் சக்தி காய்கறி என்ற போதுமான கொடுக்குறாங்க. அப்புறம் மார்ட்டின் இது ஒரு போதுமானதாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு 10 கிராமத்துக்கு வேறு நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபாய் இது கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிமா மலையில் வேறு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். நடமாட அனுமதிச்சிலேருந்து ஒரு 3 பண்ணிகிட்ருக்கோம். 10 கிராமங்களுக்கும் நடமாட அது மாதம் மாதம் 10 ரூபா கொடுத்துட்ருக்கோம். இந்த மெய்யூர் கிராமத்தை வந்து ஐயா தத்தெடுத்து நடத்திட்டுருக்கு தீபம் அறக்கட்டளை. இது மூலியமாக நல்லா பண்ணிட்டு போயிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணோம், இந்த பர்ச்சேஸ்ன்றதுனால நம்ம அந்த ப்ரொவிஷன் இதுன்றதுனால கொஞ்சம் அது வாங்குறதுக்கு கொஞ்சம் டவுன் ஆகிட்டுருக்கு. டவுன் ஆகிட்டுருக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆக ஆக கொஞ்சம் இதுவாகிட்டுருக்கு. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி எல்லோரும் இதை பார்த்துட்டு எல்லோரும் கொஞ்சம் இந்த பர்ச்சேஸ் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த தீபம் அறக்கட்டளைக்கு இந்த ப்ரொவிஷன்லாம் கொஞ்சம் கொடுத்து இது பண்ணாங்கன்னா கொஞ்சம் மென்மேலும் கொஞ்சம் அந்த நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சென்னை வேளச்சேரி தீபம் அறக்கட்டளையின் 16ஆம் ஆண்டு கல்வி உதவி நேர்காணல் இன்று நடைபெறுகிறது. பெற்றோரை இழந்தவர்கள் அல்லது ஒரு பெற்றோராக ஒற்றை பெற்றோராக குழந்தைகள் வளர்ப்பு உள்ளவர்கள் நன்றாக படித்து கல்லூரி உயர்கல்வியில் கல்லூரி கட்டணம் செலுத்த வழியில்லாத குழந்தைகளுக்கு, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு சென்னை வேளச்சேரி தீபம் அறக்கட்டளையானது கடந்த 15 ஆண்டுகளாக கல்வி உதவி தொகை வழங்கி அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க உயர்கல்விக்கு பெற்றிட இயன்ற உதவிகளை தீபத்தின் நன்கொடையாளர்கள் வழியாக பண உதவி, கல்வித்தொகை உதவி செய்து வருகிறோம்.
நிறுவனர், தீபம் அறக்கட்டளையின் நிறுவனர் முனைவர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் அவர்தம் துணைவியார் திருமதி புஷ்பா பாலகிருஷ்ணன் அவர்களின் சீரிய முயற்சியினால் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு கடந்த 15 வருடங்களாக சுமார் 80 லட்சம் ரூபாய் அளவு வரைக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறோம். இது 16வது ஆண்டு. வேறு பொறியியல் கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளிக்கல்வி தலைமை ஆசிரியர் முதலான ஆசிரியர் பெருமக்கள், தீபம் நன்கொடையாளர்கள், தீபம் தன்னார்வ தொண்டர்கள் உதவியுடன் 16வது ஆண்டு கல்வி உதவித்தொகைக்கான நேர்காணல் 15/6/2025 ஆகிய இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேர்காணல் தேர்வான மாணவ செல்வங்களுக்கு ஒரு 2 வாரத்தில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில் கல்லூரியின் பெயரிலே கல்வி கட்டணம் செலுத்தப்படும். மாணவர்கள் உயர்கல்வியில் மேல்மேலும் சிறந்து விளங்க அதிக மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றமடைய வாழ்த்துகிறோம்.